இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. கடந்த நாட்கள் முழுவதுமாக நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து பராமரித்து கர்த்தராகிய தேவன் நம்மை நன்றாய் நடத்தி வந்திருக்கிறார். நம்முடைய பிரயாசங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். நம்முடைய செயல்பாடுகள் கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் காணப்பட்டபடியினாலே அதிலே அவர் பிரியமுடையவராக இருக்கிறார் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட முடியாது. அது மாத்திரமல்ல, இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே வந்து ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி விருப்பத்தோடு கூட பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே கடந்து வந்திருக்கிற நம் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய ஆவியானவர் பலப்படுத்துவார். தம்முடைய உச்சிதமான நன்மையினாலே, ஆலயத்தின் சம்பூரணத்தினாலே நம் ஒவ்வொருவரையும் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். எனவே பரிசுத்தத்தோடு கூட நடுக்கத்தோடு கூட கர்த்தருடைய நாமத்திலே நாம் காத்திருப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தின் கடைசி பகுதி இப்படி சொல்லுகிறது: நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்ப அழைக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். பாவிகளையே மனம் திரும்ப அழைக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். உலகத்தை நாம் உற்று பார்க்கின்ற பொழுது ஆதி குடும்பம் முதல் இந்நாள் வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது தேவ சாயலாக படைக்கப்பட்ட தேவ மனிதர்கள் தேவனற்றவர்களாக, தேவனுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படியாதவர்களாக, தேவனுடைய சித்தத்தை அறியாதவர்களாக பாவ கட்டிலே உழன்று கொண்டு கிடப்பதை நாம் பார்க்க முடியும். நோவா காலம் முதல் ஒருவேளை இந்நாள் வரைக்கும் பூமியிலே பாவம் பெருகிக் கொண்டே இருப்பதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பலமாய் அறிந்து கொள்ள முடியும். நோவா காலத்து ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள், அருவருப்பான காரியங்களை செய்தார்கள், கர்த்தருக்கு பிரியமில்லாமல் நடந்தார்கள். நோவா காலத்தில் நடந்தது போல மனுஷகுமாரன் வரும் நாளிலும் நடக்கும் என்ற வசனத்தின்படியே இந்த நாளிலும் ஜனங்கள் தேவனற்றவர்களாக அக்கிரமத்திலும் பாவ கட்டிலும் கிடக்கிறவர்களாக இருப்பதை விசுவாச கூட்டத்தார் மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ளுகிறோம். குறிப்பாக இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறேன் என்று சொல்லியும் துணிந்து பாவம் செய்கிறவர்கள் கிறிஸ்தவ ஜனத்தின் மத்தியிலே இருப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஆனாலும் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள்ளே வந்ததின் நோக்கத்தை சொல்லுகிறார். நான் எதற்காக இந்த உலகத்திற்குள்ளே வந்தேன் என்றால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பாவிகள் நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். எனவேதான் யோவான் ஆண்டவராகிய இயேசுவை பார்த்து சொன்னபோது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று அறிமுகப்படுத்தினார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள்ளே வந்த பிரதான நோக்கம் என்னவென்றால், பாவிகளை மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஒருவேளை நாட்களிலே பாவம் பெருகி கொண்டே போவதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். அதே வேளையிலே கடைசி கால சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருப்பதையும் நாம் மிக தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இயற்கையின் சீற்றத்தினாலே மலைகள் பெயர்ந்து விழுவதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பூமி அதிர்ச்சிகளை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, பெருமழையை நாம் பார்க்கிறோம். பல அழிவுகளை நம்முடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறது. அழிவில்லாத ராஜ்யத்தை நாம் பெறுவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனையே கொடுக்க அந்த உலகத்திற்குள்ளே கடந்து வந்தார். ஆனால் நாம் அதை அறியாதபடிக்கு பாவத்திலே உழன்று கிடக்கிறவர்களாக காணப்படுகிறோம். குறிப்பாக கடைசி கால சம்பவங்களை நாம் பார்க்கின்ற பொழுது யுத்தத்தின் செய்திகளை கேள்விப்படுவீர்கள். ஒருவேளை யுத்தங்கள் நடந்து கொண்டிருக்கிற சத்தத்தை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். யார் பெரியவன் என்று சொல்லி வல்லரசுகள் தங்களுக்குள்ளே போட்டுக்கொண்டிருப்பதையும், ஒருவேளை ஏழ்மையான எளிமையான நாடுகளை அழிப்பதையும் நம்முடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறது. எனவே இது கடைசி காலமாக காணப்படுகிறது. எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபோது, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திருப்ப அழைக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். ஒரு மேய்ப்பனுக்கு 100 ஆடுகள் இருந்தது. அதில் ஒரு ஆடு தொலைந்து போனது. 100 ஆடை அவன் அங்கே விட்டு விட்டு தொலைந்து போன ஆட்டை தேடி அதை கண்டுபிடித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்தாராம். எதற்காக? நம்மை பாவத்திலிருந்து மீட்பதற்காக, பாவத்திலிருந்து ரட்சிப்பதற்காக, பாவத்திலிருந்து மனம் திரும்ப அழைப்பதற்காக அவர் இந்த உலகத்திற்குள்ளே தேவகுமாரனாக, இயேசு பாலனாக வெளிப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். அந்த மேய்ப்பன் தொலைந்து போன அந்த ஆட்டை கண்டுபிடித்த உடனே என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளை மனம் திரும்ப அழைக்க இந்த உலகத்திற்குள்ளே வந்தார். இரண்டாவதாக பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் வந்தார். பரிசுத்த லூக்கா 11:23 நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். பரமண்டலம் என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்டவர் வாசம் பண்ணுகின்ற ஒரு இடத்தை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். பரலோகம் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆண்டவருடைய ஆளுகை என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பரிசுத்தவான்களும் பரிசுத்தவாட்டிகளும் அவரோடு கூட இருப்பார்கள். இன்னும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர்கள் எல்லாரும் இணக்கம் உடையவர்களாக காணப்படுவார்கள். அவர்கள் எல்லாரும் அன்பு நிறைந்தவர்களாக காணப்படுவார்கள். ஒரே இருதயம் ஒரே மனம் உடையவர்களாக காணப்படுவார்கள் என்பதை பரிசுத்த வேதாகமும் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. அவர்கள் ஆட்டுக்குட்டியானவருடைய சிங்காசனத்திற்கு முன்பதாக அமர்ந்திருந்து அவரை ஓயாமல் போற்றி பாடிக்கொண்டிருப்பார்கள், ஓயாமல் துதித்து கொண்டிருப்பார்கள் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேத வாக்கியத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது பிதாவின் சித்தம் செய்யவே இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள் வந்தார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பரலோகத்தில் எப்படி சந்தோஷம் உண்டாயிருக்கிறதோ அப்படி இந்த பூலோகத்திலே பரலோகத்தின் நிழலாட்டம் உடைய ஜனங்கள் கர்த்தருடைய கிருபையை பற்றி கொண்டு வாழ வேண்டும் என்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள்ளே கடந்து வந்தார். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், பரலோகத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக. ஒருவேளை பரலோகத்துக்கு ஒத்த ஒரு அனுபவம் உடைய வாழ்க்கை இந்த பூலோகத்திலே நமக்கு காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஆதி திருச்சபையாரை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே ரட்சிக்கப்பட்டவர்கள் அபிஷேகம் பெற்றுக் கொண்டார்கள். அவர்கள் எல்லாரும் ஒருமித்து இருந்தார்கள். அவர்கள் எல்லாரும் ஒரே இருதயம் உடையவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் எல்லாரும் ஒரே மனம் உடையவர்களாக காணப்பட்டார்கள். அவர்கள் எல்லாரையும் நேசித்தார்கள்.
என்று நாம் பரிசுத்த வேதாகமத்தில் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அப்படி என்றால் இந்த பூலோக வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்க்கையின் அனுபவம் பரலோகத்திற்கு ஒத்த ஒரு அனுபவமாக காணப்பட வேண்டும். பரிசுத்தத்தோடு கூட சக விசுவாசிகளை அல்லது நம்மோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற எல்லா ஜனங்களையும் நேசிக்கிற அன்பு நிறைந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. மூன்றாவதாக பரிபூரணம் உண்டாக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். பரிசுத்த யோவான் 10:10 நாம் வாசிக்கின்ற பொழுது, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். உலக வாழ்க்கையிலே அல்லது சமுதாய வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது ஜனங்கள் பரிபூரணம் நிறைந்தவர்களாக காணப்பட வேண்டும். பரிபூரணம் என்ற வார்த்தை சோசியல், எக்கனாமிக், பொலிட்டிக்கல் லைஃபிலே வாழ்க்கையிலே அவர்கள் நிறைவை கொண்டிருக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். குறிப்பாக பொருளாதார வாழ்க்கையிலே ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாய் இருந்ததில்லை என்ற வசனத்தின்படி ஜனங்கள் தன்னிறைவு பெற்றவர்களாக, ஜனங்கள் வேண்டியவைகளை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. உலக வாழ்க்கையை நாம் பார்க்கின்ற பொழுது பணக்காரன் பணக்காரனாகவே மாறிக்கொண்டிருக்கிறான், ஏழை ஏழையாகவே இருக்கிறார்கள். நம்முடைய தேசத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது ஒருவேளை உணவு இல்லாமல் கிட்டத்தட்ட 40% மக்கள் ஒருவேளை உணவோடு கூட தங்களுடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற அனுபவத்தை குறித்து நாம் புள்ளி விவரங்களிலே காண முடியும். நாளைக்கு ஒருவேளை உணவு, அதோடு கூட வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் நம்முடைய நாட்டிலே அநேக ஏழைகள் இருக்கிறார்கள். அதே வேளையிலே 20% பணக்காரர்கள் இருக்கிறார்கள். மேக்ரோ எக்கனாமிக்ஸ், மைக்ரோ எக்கனாமிக்ஸ் என்று சொல்லி நாம் அதை புள்ளி விவரங்களின்படி பிரிக்கிறார்கள். இந்த மேக்ரோ எக்கனாமிக்ஸ் என்ற ஒரு வர்க்கம் 20% உடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மென்மேலும் பணக்காரனாய் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த மைக்ரோ எக்கனாமிக்ஸ் என்பவர்கள் ஒருவேளை ஏழ்மையிலும் ஏழ்மையாக அவர்கள் மாறிக்கொண்டே இருக்கிற ஒரு வாழ்க்கையை நாம் நம்முடைய தேசத்திலே பலமாய் காண முடியும். ஆனால் ஆண்டவர் சொன்னார், நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அவர்களுக்கு ஒரு புது வாழ்வு கொடுக்கவும் ஒரு தெய்வீக வாழ்வை கொடுக்கவும் அவர்கள் பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொல்லுகிறார். பரிபூரணம் என்ற வார்த்தை ஒருவேளை சமநிலையிலே எல்லாரும் வாழ வேண்டும். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்தில் சொல்லுகின்ற பொழுது, அந்தப்படியே சமநிலை பிரமாணத்தின்படி இப்பொழுது உங்கள் செல்வம் அவர்கள் வறுமைக்கு உதவுவதாக, ஒருவருக்கொருவர் ஒருவேளை கொடுக்கின்ற ஒரு தன்மையை குறித்து அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மிக தெளிவாக சொல்லுகிறார். இதை நாம் அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரத்திலே வாசிக்கின்ற பொழுது, ஆதி திருச்சபையார் கர்த்தருடைய ஆவியானவராலே நிரப்பப்பட்டவர்கள் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டார்கள். ஒருவேளை தனக்கு போக மீதி எல்லாவற்றையும் ஒன்றுமில்லாதவர்களுக்கு கொடுத்தார்கள். அவர்களில் ஒருவனுக்கும் ஒன்றும் குறைவாயிருந்ததில்லை. அப்படி என்றால் ஒரு மனிதன் சமநிலையிலே வாழ வேண்டும், பரிபூரணம் நிறைந்தவனாக வாழ வேண்டும், அவனுடைய தேவைகள் எல்லாம் அனுதினமும் சந்திக்கப்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு கூட சமநிலை பிரமாணத்தின்படி சமதர்ம சமுதாயம் அல்லது ஆதி திருச்சபையை போன்ற ஒரு அனுபவம் நிறைந்த ஒரு சமுதாயத்தை உருவாக்க இயேசு இந்த உலகத்திற்குள்ளே வந்தார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அப்படி சமுதாயம் உருவாகின்ற பொழுது பரிபூரணம் உண்டாகி இருக்கும். அதிகமாய் உள்ளவன் ஒன்றுமில்லாதவர்கள் கொடுக்கிறான். ஒருவேளை அங்கே அவர்களுக்குள்ளே ஒரு நிறைவு உண்டாகிறதை குறித்து நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். அது கடைசியாக நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உலகத்தை ரட்சிக்க வந்தார், உலகத்தை ரட்சிக்க வந்தார். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், ஆண்டவர் உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களை மீட்கும் பொருளாக அவர் தம்மை அர்ப்பணிக்க, தம்மை சிலுவையிலே ஒப்பு கொடுக்க, சிலுவையிலே ரத்தம் சிந்துவதின் மூலமாக ஜனங்கள் எல்லாரையும் ரட்சித்துக் கொள்ளும்படியாய் அவர் இந்த உலகத்திற்குள்ளே வந்தார் என்று வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்குள்ளே வந்த நோக்கத்தை நிறைவேற்றுகிற ஒரு நபராய் நாம் காணப்படுகிறோமா? மனம் திரும்பி இருக்கிறோமா? மனம் திரும்ப அழைக்க வந்தேன் என்று சொல்லுகிறார். வாழ்க்கையிலே மனம் திரும்பின ஒரு அனுபவம், ரட்சிப்பின் அனுபவம், அபிஷேகிக்கப்பட்ட ஒரு அனுபவம் நிறைந்த ஒரு ஜனமாய் நாம் காணப்படுகிறோமா? பரிபூரணம் உண்டாகும்படியாய் அவர் வந்தேன் என்று சொல்லுகிறார். நம்முடைய நிறைவிலிருந்து ஒருவேளை ஒன்றுமில்லாத ஜனங்களுக்காக நம்முடைய கரங்களை நீட்டுகிறவர்களாக காணப்படுகிறோமா? இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே ஒருவேளை அநேக ஏழைகளை நாம் ஆதரிப்போம் என்றால் அது ஒரு பெரிய மகிழ்ச்சியாய் காணப்படும். ஒருவேளை பண்டிகை நாட்களில் மாத்திரமல்ல, நம்மால் இயன்ற மட்டும் ஒன்றுமில்லாதவர்களுக்கு நாம் தாராளமாய் கொடுக்கின்ற பொழுது, நம்முடைய இருந்து எடுத்து கொடுக்கின்ற பொழுது அங்கே ஒரு பரிபூர்ணத்தை நாம் காண முடிகிறது. அது மாத்திரமல்ல, இந்த உலகத்தை மீட்க இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்குள்ளே கடந்து வந்தார். உன்னையும் என்னையும் உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களையும் மீட்கும்படியாய் அவர் தம்மையே சிலுவையிலே அர்ப்பணித்தார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வசனம் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. உலகம் மீட்கப்படும்படியாய், உலகம் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும்படியாய் அவர் இந்த உலகத்திற்குள்ளே கடந்து வந்தார். இன்றைக்கு உலகம் முழுவதும் பார்க்கின்ற பொழுது முதலாவது ஒருவேளை அதிகமாய் கர்த்தரை ஆராதிக்கின்றவர்கள் யாரென்றால் கிறிஸ்தவர்கள் என்பதை நாம் மறுக்கவே முடியாது. ஆனால் அநேகருடைய வாழ்க்கையிலே ஒருவேளை வாழ்க்கையின் அனுபவத்திலே இயேசுவை காட்ட முடியாதபடிக்கு அங்கும் இங்கும் கிடக்கிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் விசுவாச வாழ்க்கையிலே நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வோம் என்றால் ஆண்டவருடைய வருகையை அல்லது இயேசு கிறிஸ்து மனிதனாக இந்த உலகத்திற்குள்ளே கடந்து வந்த அந்த அனுபவத்தை நாம் நிறைவேற்றுகிற ஒரு நபராய் காணப்படுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்வோம். இயேசுவே என்னை ரட்சித்துக் கொள்ளும் என்று சொல்வோம். அவர் உங்களை ரட்சிப்பார். உங்களுக்குள்ளே மகிழ்ச்சி உண்டாகும், சமாதானம் உண்டாகும், உங்களுக்குள்ளே ஒற்றுமை உண்டாகும், உங்களுக்குள்ளே சமநிலைமை காணப்படும். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். நீர் வந்த நோக்கம் எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பலமாய் நிறைவேறும்படியாய் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, பாவிகளை ரட்சிக்க வந்தேன், பாவிகளை மனம் திரும்ப அழைக்க வந்தேன் என்று சொன்னீரே. ஆண்டவரே, நாங்கள் மனம் திரும்புவதற்கேற்ற கனிகளை கொடுக்கிறவர்களாக காணப்பட கிருபை தாரும். ஆண்டவருடைய பரிசுத்த பிரசன்னம் அதற்காக எங்களை பலப்படுத்தட்டும். இந்த உலக வாழ்க்கையிலே பரலோகத்திற்கு ஒத்த ஆண்டவரே ஒரு அனுபவம் உடையவர்களாக நாங்கள் நிறைவாய் காணப்பட கிருபை தாரும். இந்த காலகட்டங்களிலே எங்களுடைய மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ளக்கூடிய சத்துவத்தை தாரும். எல்லாவற்றுக்கும் மேலாக ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ள கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.